നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
நாலு பேரா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ்.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியை தான் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா லேலாண்ட் இகாமெட் டுவெல் டுவெல் டிப்பர் தான். மூணு யூனிட் டிப்பரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. மூணு யூனிட் டிப்பரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. வண்டியோட F C, insurance, tax, permit, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி வரை கரண்டில் இருக்குது. அதாவது இன்னும் ஒரு இருபது மாதம், இருபது இருபத்தி ரெண்டு மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. அதாவது ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் மார்ச் வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸ் ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வார ஜூன் வரை வண்டியோட டேக்ஸ் இருக்குது. வண்டியை வேலூரில் பார்க்கலாம். வண்டியை வேலூரில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. ஆறு டயரும் ஒரிஜினலு. ஆறு டயரில் ரெண்டு டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷனு மேலே இருக்கும். நாலு டயர் அரை கண்டிஷனு மேலே இருக்கும். ரெண்டு டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் மேலே இருக்கும். நாலு டயர் அரை அரை கண்டிஷனு மேலே இருக்கும். மூணு யூனிட் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், இகாமெட் டுவெல் டுவெல், மூணு யூனிட் டிப்பருக்கு பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அதாவது thirteen lakhs and fifty thousand rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த லேலாண்ட் டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.